வணக்கம், drsj hottv வரவேற்கின்றேன். மிளகு நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஆனால் வால் மிளகு அதிகம் யாரும் பயன்படுத்துறதில்ல. ஆனால் அந்த வால் மிளகு மிக அதிகமான மருத்துவ பயன்களை உடையது. குறிப்பாக கப நோய்கள், ப்ராங்கைட்டிஸ் அல்லது வந்து ரொம்ப சிஓபிடி பேஷண்ட்டு, மூச்சு விட முடியாமல் இருக்கிறோம், சளி வெளியேறாமல் இருக்குது, ரொம்ப அதிகமான தீவிரமான நாள்பட்ட மார்பு சளி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா வால் மிளகு ஒரு அற்புதமான மருத்துவம். இந்த வால் மிளகை நம்ம எப்படி என்னென்ன நோய்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் வால் மிளகு புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படின்னு ஒரு சில ஸ்டடீஸில் சொல்கிறாங்க. எனவே வால் மிளகை எதோட சேர்த்து எந்தெந்த நோய்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்புகள் பார்க்க போகிறோம். எனவே எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோவாக இருக்கும், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வால் மிளகை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி drsj hottv ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் இருக்குது. உங்களுடைய நோய்களை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எப்படி நீங்கள் சரி செய்து கொள்வது, இயற்கையான முறையில் எப்படி நம்ம அதை உடம்புல நோய் வராமல் பேணி பாதுகாப்பது, சர்க்கரை வியாதி, உடல் பருமன், அல்சர் சம்பந்தமான நோய்கள், அதே மாதிரி ஆஸ்மா மாதிரி சுவாச கோளாறுகள் போன்ற பலவிதமான நோய்களுக்கான இயற்கை மருத்துவ குறிப்புகள் பதிவிடப்பட்டுள்ளது. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பழைய வீடியோக்களையும் பாருங்கள், அதில் உங்களுக்கு நிறைய குறிப்புகள் கிடைக்கும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வால் மிளகு, அதாவது குறுமிளகு மாதிரியே ஒரு சின்ன வால் உடையதாக இருக்கும், அதான் வால் மிளகு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எனவே இது அதிகமான மருத்துவ பயன்களை கொண்டது. ஆனால் சமையல் அதிகம் நம்ம பயன்படுத்துறது இல்லை. சில நாடு, மலேசியா போன்ற நிறைய நாடுகளில் இது ரெகுலர் யூசஸில் பயன்படுத்துகிறாங்க. பட் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. வால் மிளகு சில வீடுகளில் தான் இருக்குது. எனவே வால் மிளகு மிளகுக்கு கூட மிளகு எப்படி பயன்படுத்தணும் அதே மா அதே போல் உங்களோட ரெகுலர் ஸ்பைசஸில் வால் மிளகு சேர்த்துக்கிறது நல்லது. இப்போது ரொம்ப அதிகமான மார்பு சளி, ரொம்ப கனச்சளி இருந்துகிட்டே இருக்குது. கனச்சளினா கனமாக தொண்டையில் வந்து அடைச்சி அடைச்சி இருமல் வந்து சளி வந்துக்கிட்டே இருக்கிறது, தொண்டையில் குத்து இருமல் மாதிரி வந்துட்டு இருக்கிறவங்க, அண்ட் வந்து ரொம்ப அலர்ஜி, ஆஸ்மா, சைனசைட்டிஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வால்மிளகு பயன்படுத்தலாம். இப்போ இந்த வால்மிளகு சுவாச பிரச்சனைகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு தொண்டை கம்மல் மாதிரி இருக்குது, சளியெல்லாம் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை, தொண்டை கம்மல் மட்டும் இருந்துட்டு இருக்குன்னா வால்மிளகு பொடி செய்து கற்கண்டு சேர்த்து, கொஞ்சம் அந்த சுவைக்காக கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து, அரைத்த கற்கண்டு சேர்த்து காலையில் ஒரு அரை சிட்டிகை, மாலை ஒரு அரை சிட்டிகை எடுத்துகிட்டு வரலாம். இதே வால்மிளகு பொடியை தேனோட கலந்தும் தொண்டை கம்மல் இருப்பவர்கள் எடுக்கலாம். குறிப்பாக டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, நிறைய பேசிகிட்டே இருக்கிறவங்க, அவங்களுக்கு அடிக்கடி இந்த ஹார்சினஸ் ஆஃப் வாய்ஸ் வரும், தொண்டை கம்மல், குரல் கம்மல் வரும். அவங்க இந்த வால்மிளகை இந்த ரீதியில் பயன்படுத்திட்டு வரலாம். ரெண்டாவது, ரொம்ப தீவிரமான சுவாச பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாள்பட்ட மார்பு சளி இருந்துகிட்டே இருக்குது, சளி வெளியேற மாட்டேங்குது, நிறைய நான் காஃப் சிரப் குடிக்கிறேன், புகை வச்சிட்டு வரேன், டெய்லி மாத்திரை போடுறேன், சிட்ரசன் அது இதெல்லாம் நிறைய போடுறேன், ஆனாலும் மீண்டும் மீண்டும் சளி ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது, வெளியில் வர மாட்டேங்குது அப்படின்னா ஒரு அற்புதமான எக்ஸ்பெக்டோரண்ட், அதாவது கோழை அகற்றியது அப்படின்னா வால்மிளகு. ஒரு ஐந்து பொருட்கள் சொல்கிறேன், குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இது ஆஸ்துமா வரைக்கும் இந்த பொருளை பயன்படுத்த முடியும். வால்மிளகு, சுக்கு, திப்பிலி அதிமதுரம், அக்ரஹாரம், இந்த ஐந்து பொருட்கள் தான். இந்த ஐந்து பொருட்கள் மேலே அக்ரஹாரம்னா என்னென்னு தெரியும். அக்ரஹாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதிமதுரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வால்மிளகு நார்மலாக ம சர பலசரக்கு கடைகள்லையோ அல்லது நாட்டு மருந்து கடையிலையோ கிடைக்கும். இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி சம அளவில் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு பத்து கிராம் எடுக்கிறீங்கன்னா பத்து கிராம் எடுத்தீங்கன்னா அஞ்சு பொருள் ஐம்பது கிராம் வந்துடும். உங்களுக்கு பொடியே ஐம்பது கிராம் பொடி கிடைக்கும். ஈக்குவலாக எடுத்து நல்லா ட்ரை பண்ணி அதை தனித்தனியாக அரைச்சி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. காலை அரை ஸ்பூன், மாலை அரை ஸ்பூன், உணவுக்கு பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் தேன் கலந்து எடுத்துகிட்டு வரலாம். அல்லது வெறுமனே வெதுவெதுப்பான நீரில் கலந்தும் குடிச்சிட்டு வரலாம். இது அற்புதமான ஒரு சுவாச தேற்றி, கோழை அகற்றி, கப நீக்கி. ரொம்ப கபமாகவே எப்பவும் இருந்துகிட்டே இருக்குது, கபச்சளி இருந்துகிட்டே இருக்குது, கனச்சளி இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான பொடி தான் அந்த ஐங்கூட்டு இந்த சுவாச பொடி. இந்த சுவாச பொடி வந்து எல்லா வயதினரும் பயன்படுத்தலாம். குறிப்பாக ஐந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உங்களோட மூணு விரல்களில் எடுத்தால் எவ்வளோ எடுப்போமோ அந்த அளவுக்கு எடுக்கலாம். அஞ்சு வயசுக்கு மேலே. பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அரை டீஸ்பூன் கொடுக்கலாம். பெரியவங்களாக இருக்கிறாங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஐந்து கிராம் அளவுக்கு காலை ஐந்து கிராம், மாலை ஐந்து கிராம் எடுத்துகிட்டு வரலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் தவிர்த்துருங்க, மீதி அனைவருமே எடுக்கலாம். வேறு ஏதாவது நோய்க்கு மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, சுகரோ பிபி கொலஸ்ட்ரால் ஹார்ட் டிசீஸ்க்கு எடுத்தாலும் அந்த மருந்து சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து இந்த மருந்துகளை எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதே காம்பினேஷனில் உங்களுடைய சித்தா ஆயுர்வேத டாக்டர்கிட்ட மாத்திரையாவோ அல்லது கேப்சூலாவோ சூரணமாகவோ லேகியமாகவோ டானிக்காவோ இந்த காம்பினேஷனில் வருது. அங்கே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்கலாம். அல்லது வீட்டில் தயாரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே மருந்துகள் தயாரிச்சிக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா எல்லா வீடுகள்லையுமே இந்த மழைக்காலங்களில் இருக்க வேண்டிய ஒரு பொடி இந்த ஐந்து பொருட்கள் சேர்ந்த பொடி. ஏன் மிளகுக்கு பதிலாக வால் மிளகு சேர்க்குறோம் அப்படின்னா, மிளகும் இதோட தன்மையுடையதான். சில நபர்களுக்கு மிளகு ஒத்துக்காது, மிளகு எரிச்சல் உண்டு பண்ணும். அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு வால் மிளகு எந்த விதமான வயிற்று தொந்தரவும் கொடுக்காமல் இருக்கும், வால் மிளகு பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஜீரண மண்டல சூடு இருந்துகிட்டே இருக்குது, வயிற்று பகுதியில் எப்பவும் சூடாகவே எனக்கு இருந்துகிட்ருக்கு அப்படின்றவங்களுக்கு சிறுநீர் தாரை சூடாகவே சிறுநீர் கழிக்கிறேன் அப்படின்னா இளநீரில் ஒரு மூன்று விரல்களில் எடுத்தால் எவ்வளோ எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு வால்மிளகு பொடி எடுத்து இளநீரில் போட்டு தினமும் ஒரு இளநீர் ஒரு காலைக்கும் மதியத்துக்கும் இடைப்பட்ட நேரங்கள் ஒரு பதினோரு மணி வேலையில் குடிச்சிட்டு வரலாம். ஒரு ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் குடிச்சிட்டு வந்தால் சிறுநீர் தாரை எரிச்சல் மற்றும் வயிற்று சூடு, ஜீரணச்சூடு குறையும். பல் ஈறுகளில் வந்து இரத்த கசிவு இருக்குது, பல் ஆட்டம் இருக்குது, அல்லது ஏதாவது ஒரு மூலிகை பொடி பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மருந்து இந்த வால்மிளகு. என்னென்ன பொருட்கள் சேர்த்த பல்பொடி நீங்களே தயார் பண்ணலாம் அப்படின்னா வால்மிளகு, கடுக்காய், நெல்லி வற்றல், கருவேப்பிள்ளை பொடி, கொஞ்சமாக அதிமதுரம், இந்த ஐந்து பொருட்களை சேர்த்து ஒரு பொடியாக கலந்து வச்சுட்டு இது நீங்களே வாங்கி சம அளவில் எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பொடியில் பல் துலக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பல் ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, எரிச்சல், இதுக்கு அருமையான ஒரு ஒரு இயற்கையான ஒரு பற்பொடியாக நீங்களே தயாரித்து கொள்ள முடியும். ஸோ வால் மிளகு ரெகுலராக பயன்படுத்துங்க. உங்கள் குறுமிளகு எங்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அங்கெல்லாம் வால் மிளகு பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ குழந்தைகளுக்கு அடிக்கடி ஸ்டீராய்டு மருந்துகளோ அல்லது வந்து நிறைய காஃப் சிரப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, எப்போ பாரு போய் போய் புகை பிடிச்சிட்டு வர்றது, ஈவன் பெரியவங்களுக்கு கூட நிறைய போய் இன்ஜெக்ஷன் டெர்ஃபில் டெக்கட்ரெல்லாம் ஊசி போட்டு வருவாங்க. இவங்கெல்லாம் இந்த மருந்து, இந்த வால்மிளகு பொடியை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஒரு அருமையான கோழை அகற்றி மற்றும் சுவாச தேற்றியாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.